வணக்கம் மக்களே. இது என்ன மாதம்னே தெரியலைங்க எனக்கு உண்மையிலேயே. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிடுங்க, சரிங்களா? தேதி மட்டும் என்னமோ பதினாறுன்னு காட்டுது, அதுவும் உண்மையா இல்லையான்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறதுங்கோ? ஆ பதினாறு தான், அது கரெக்டாக தான் காட்டிடுச்சு. ஆமாம், எங்கள் பூனைக்குட்டி புச்கி அவங்க அம்மா வேறு அங்கே பாருங்க, வேர்க்குது பார்த்தீங்களா நல்லா. என் உடம்பை பற்றி என்ன சொல்கிறது, பயங்கரமாக வேர்க்குமுங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த வேர்வைங்கிறது வந்து எனக்கு. சூசைட் அட்டன் பண்ணால் சைக்காலஜி சைக்காலஜி டேப்லெட்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்பில் சைக்காலஜி டேப்லெட்டு சொல்லிட்டா சைக்கோன்னு பேசிடுறாங்க. நான் நினத்த சொல்லிட்டேனே, ஆ அது கூட புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்களே, என்ன பண்ணுறது? சைக்காலஜி டேப்லெட் வந்து டென்ஷனை குறைக்கும். ஓவர் டென்ஷன் ஆச்சுன்னா என்ன தெரியுங்களா, உடம்பு வந்து தேவையில்லாத நோய்கள்லாம் வரும், தூக்கம் வராது, ஒரு வயிறெல்லாம் எரியும், நிறைய பிரச்சனை இருக்குது, கண்ணெல்லாம் ஒரு ஒரு எரிச்சல் கொடுக்கும். அப்புறம் நைட்டில் வந்து சாப்பிட தோணும். ஏன்னா தூக்கமே வரலைங்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த ஐ அப்படியே கடா நைட்டில் வந்து சாப்பிட மாட்டேன். அது போடுறதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, காப்பி போட்டு குடிச்சிருவேன். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் பாலாவது வாங்கி வச்சுட்டேன்னா டெய்லி சாயந்தரம் ஒரு லிட்டர் பால் வாங்கி வச்சுருவேன். அந்த பாலெல்லாம் விடியக்குள்ளே ஒரு டைம் காப்பி போட்டு குடிச்சு பார்ப்பேன். அதுவும் செட் ஆகாது. கொஞ்ச நேரத்துக்கு நல்லாயிருக்கும், திரும்ப கொஞ்ச நேரத்தில் வந்து என்னால் முடியலைங்க. கொஞ்ச நேரம் ஃபேன் போடுவோம், சவுண்டு கேட்கும்னு பார்த்து போ நிப்பாட்டினேன். ஏசி போட்டால் அது ஒன்றும் செட் ஆகலை. ம் கொஞ்ச நேரம் சவுண்டு கேட்டால் பொறுத்துக்குங்க, ஒரு செகண்ட் அப்புறம் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த சுகருக்கு சம்மந்தப்பட்ட பவுட்ரு இருக்குது. அது அது குடித்தோம்னா சுகர் ஏறாது, உடம்பு வந்து தெம்பாக இருக்கும். அது ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. அந்த அந்த பவுட்ரு போட்டு குடிச்சு பார்ப்பேன். அது குடித்தா கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தாக்கு பிடிக்கும். திரும்பவும் ஸ்டார்ட் ஆயிரும். இந்த வயிறு எரியாமல் இருக்கிறதுக்கு டேப்லெட் இருக்குது பாருங்கள், வெறும் வயிற்றுல போடுறது கேஸ்ட்ரிக் டேப்லெட்டு, அது போட்டு பார்ப்பேன்.
அதுலேயும் கண்ட்ரோல் ஆகாது. அப்புறம் எல்லாத்தையும் கூட என்ன பண்ண தெரியுங்களா? இந்த வேறு இந்த டானிக் குடிச்சிருவேன், அலெக்ஸ். யாருக்காவது சுகர் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சளி அந்த மாதிரி பிடிச்சதுன்னா இந்த அலெக்ஸ் இந்த பேர் எழுதி வச்சுக்கோங்க. அலெக்ஸ் அப்படிங்கிற டானிக் வாங்கி குடிச்சிங்கன்னா இம்மிடியேட் நல்லா கேட்கும். உடம்பு வலி போகும், தூக்கம் வரும், சளி காய்ச்சல் எல்லாம் நாலு வகையானது அது வேலை செய்யுது. அது கொஞ்ச நே கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க, இது இவ்வளோ தூரம் வேலை செஞ்சு இப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் எல்லாம் இது பண்ணி திரும்பவும் விட்ருக்காங்க. அது குடிப்பேன். அது ஒரு ரெண்டு மூடி குடிச்சிட்டோம்னா நல்லா தூக்கம் வரும். கொஞ்சம் தூங்கிடுவேன், விடிய வரைக்குமே தூங்கிடுவேன். தூங்கி தூங்க ஆரம்பிச்சிட்டுனா விடிய வரைக்கும் தூங்கிடுவேன். ஆ இன்னைக்கு கல்யாணம் மோளம் வேறு போட்டாங்க, நான் எப்படி பேசிட்டு டமுக்கு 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 டமுக்குன்னு போடுறாங்க. சரி கொஞ்சம் பேசிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த வெயில் காலத்தில் பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் வரும். முடியலைங்க ஒன்றும். வெயில் காலம் இப்போ கரண்டெல்லாம் போகாதீங்க எப்போவுமே. சப்போஸ் அந்த டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி ஏதாவது போச்சுன்னா போகாமல் இருந்துக்கணும். போச்சுன்னா வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். இன்வேட்ரு வாங்கலாமான்ட்டு ஒரு ஐடியா பார்ப்போம். பையனும் இப்போ பொண்ணும் எங்கள் பேரனும் வருவாங்க. மருமகனையும் வர சொல்லியிருக்கிறேன். வருவாங்களோ வரமாட்டாங்களோ எனக்கு தெரியல, அது அவங்க இஷ்டம். இல்லை மூணு பேருமே வராமல் எங்கேயாவது டூர் போனாலும் போவாங்க. அவங்க இந்த வெயில் காலம் வந்துச்சுன்னா டூர் போவாங்க எங்கிட்டாவது. பத்து நாள் பாஞ்சு நாள் போயிட்டு வருவாங்க. அது நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அவங்க போயிட்டு வரட்டும். அந்த அந்த இதுக்கு வந்து இந்த டேப்லெட் போட்டதுனால வந்து எனக்கு அந்த கால் எரிச்சல் வேறு வந்துடும். சொல்ல மாட்டேன், கால் பா பாதங்கால் பயங்கரமாக எரியும். நைட்டு தூக்கம் இல்லைங்கிறோம், இத்தனை வியாதி வருமுங்க. அதுக்காக வந்து சைக்காலஜி டேப்லெட் போடுறது அந்த டென்ஷனை குறைக்கும் மைண்ட், அதுதான் டென்ஷனை குறைக்கும். அடுத்து இப்போ எங்கள் பொண்ணை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பேன். எங்கள் பொண்ணை பார்க்கணும், வேணும் வேணும் கூட வேணும், நீ போடா நீ வராதடா, நீ எங்கள் மருமகனை அப்படியே திட்டு, நீ போடா, நீ என் பிள்ளை விட்டு போடா போடான்னு சொல்லி திட்டுவேன். ரொம்ப போடான்னு அதிகமாக பேச மாட்டேன். என் புள்ளி விட்டு போ, நீ முதல்ல வெளியே போ, என் புள்ளி விட்டு போ அப்படியே சொல்லுவேன். நான் எப்படி வளர்த்துனேன் என் பிள்ளையா, என் பிள்ளை அப்படி வளர்த்துனேன் இப்படி வளர்த்துனேன், ஆ இப்படி சொல்கிறது இதெல்லாம் நியாயமாக சொல்லுங்கள். இப்படி தான் சொல்லி வ சொல்லுவேன். சண்டை கட்டுவேன். சண்டை க கட்டுனா சண்டை போடுவேன். சண்டைனா எப்படிங்க, எங்கள் ஃபோனில் தான் நான் இங்கேருந்து பேசினா அவங்க அங்கேருந்து பேசுவாங்க. எங்கள் பொண்ணு தான் பேசுவாள், அவர் பேச மாட்டார். எங்கள் பொண்ணு என்ன பண்ணுவா, ஆப்போசிட்டாக பேசுவாள், அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவாள், எனக்கு சப்போர்ட்டாக பேச மாட்டாள். பேசாத போது இன்னும் எனக்கு கோபம் வர்றது. பொறுத்து பொறுத்து பார்த்து போட்டு எங்கள் பெரியவனுக்கு ஃபோன் பண்ணிடுவேன். அவள் எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் பெரிய மருமகனுக்கு ஃபோன் பண்ணிடுறது. அவர் லைனில் இருக்கிறேங்க நான் அப்படிம்பாரு. தேவி கொஞ்சம் ஃபோன் எடுக்க சொல்லுங்க அப்படிம்பேன். அப்புறம் அவர் சொன்னார்னா அதுக்கப்புறம் எடுத்து பேசுவாள். வெளியில் இருந்தேன்மா கேட்கல அப்படிம்பா. இந்த மாதிரி பஞ்சாயத்து ஓடும் பாருங்க. அன்னைக்கு மூணு நாளைக்கு ஓடுங்க, தேர் திருவிழா மாதிரி. மூணு நாளைக்கு ஓடிச்சுன்னா மூணாம் நேற்று வந்து கப்பிச்சுக்கணும், அது அது பாட்டில் இருக்கும். அப்போது நான் தான் தோல்வி அடைஞ்சு அது கனகா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுமா, அது இனிமேல் நம்ம வீட்டுக்கு வரும் வரும் அப்படி வரணும் வரும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அது அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அந்த இதில் பையன் வீட்டுக்காரன் போயிடுச்சு, நீங்கள் ஏன் அதை எதிர்பார்க்குறீங்க அப்படிம்பா. டேய் நானெல்லாம் ஆத்தா வீட்டுக்கு போனேன்டா, அவர் மட்டும் ஏன்டா வரமாட்டேங்கிறா இப்படி தான் கேட்பேன் நான். நீங்கள் வந்தீங்க, உங்கள் சூழ்நிலை நீங்கள் வந்தீங்க, அவ அவங்க சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க. அப்படி நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படி கஷ்டமாக இருக்க இருந்ததுங்க. பரவாயில்ல, இருக்கட்டும், அப்படியே சமாளிச்சுக்கலாம். மறுபடியும் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் அப்புறமா கூப்பிட்றேங்க. ஓய்.